டெட் டூ தௌசண்ட் டுவெல்ல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஹீரோ ஜான்க்கு வந்து சின்ன வயசுல ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை. கிறிஸ்மஸ் டைம்ல வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு வேணும்னு சொல்லிட்டு ஹீரோ வேண்டிக்கிறாரு. பேசக்கூடிய டெடி பேர் ஹீரோக்கு ஃப்ரெண்டா கிடைக்குது. அப்ப இருந்தே நம்ம ஹீரோவும் இந்த டெடி பேரும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. ஹீரோக்கும் டெடிக்கு இடையில இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்கு, அவங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனைகள், இதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியா இருக்கும். Piranha three D two thousand டென்ல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு சின்ன எர்த்குவேக்னால ஏரியில பிளவு ஏற்படுது. இந்த பிளவுல இருந்து பழங்கால மான்ஸ்டர் மீன்களான பிரானாஸ் கூட்டம் வெளியில வருது. இந்த பிரானாஸ் கூட்டம் பீச்ல ஜாலியா என்ஜாய் பண்ற மக்களை வேட்டையாட ஆரம்பிக்குது. இந்த பிரானாஸை எப்படி அழிக்கிறாங்க, இந்த பிரானாஸோட வெறியாட்டம், இதெல்லாம் தான் இந்த படத்தோட ஸ்டோரியா இருக்கும். இந்த படம் முழுக்க முழுக்க அந்த மாதிரி சீன்ஸ்லாம் நிறையவே இருக்கு. பிரானஸ் வந்து மனிதர்களை போட்டு கடிக்கிற சீன்ல ரத்த கலரியா கொடூரமா இருக்கும். சாரரேட்டி ரோ டூ தௌசண்ட் நைன்ல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. காலேஜ் படிக்கிற ஒரு பொண்ணு கேங் இவங்க வந்து ஒரு பையனை பிராங்க் பண்ண ட்ரை பண்றாங்க. பட் அந்த பிராங்க் வந்து ஒரு கொலையில போய் முடியுது. இந்த கொலையை இவங்க அப்படியே மூடி மறைச்சிடுறாங்க. ஒரு வருஷம் கழிச்சு கிராஜுவேஷன் டே அன்னைக்கு இந்த பொண்ணுங்க கேங் ஒண்ணு கூடுறாங்க. பிராங்க்ல கொன்னாங்க பாத்தீங்களா, அந்த கொலையில சம்மந்தப்பட்ட எல்லாரையும் ஒரு மர்மமான நபர் வந்து கொலை பண்ண ஆரம்பிக்கிறான். இந்த கொலையில பண்ற அந்த நபர் யாரு, இவங்ககிட்ட இருந்து பொண்ணுங்க தப்பிச்சாங்களா இல்லையாங்கிறதா இந்த படத்தோட ஸ்டோரியா இருக்கும் கைஸ். செம்ம சூப்பரான mystery thriller movie Basic Instinct two two thousand சிக்ஸ்ல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ரைட்டரான கேத்ரின் ஒரு லேடி, இவ வந்து ஒரு ஃபேமஸான ஃபுட்பால் ஸ்டாரை கொலை பண்ணிடுறா. இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வருது. பட் இதுல இருந்து இவ ஈஸியா வெளியில வந்துடுறா. இதுக்கப்புறமா தொடர்ந்து கொலைகள் நடக்க ஆரம்பிக்குது. இந்த கொலைகளுக்கு கேத்ரின் தான் காரணம்னு இந்த லேடிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ற டாக்டர் சந்தேகப்படுறாரு. ஸோ அந்த லேடியை பத்தி தெரிஞ்சுக்க ட்ரை பண்றாங்க. இதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள் தான் இந்த படத்தோட ஸ்டோரி. இந்த படத்தை நீங்க யாரும் இல்லாதப்ப மட்டும் பாருங்க. எயிட்டீன் பிளஸ் தான், பட் சூப்பரான மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி. இந்த படத்துல கேத்ரின் சொல்லிட்டு ஒரு லேடி ரைட்டர் வருவாங்க பாத்தீங்களா, அவங்களோட வாய்ஸ் வந்து அப்படியே உங்களை கட்டி இழுத்துரும். அந்த அளவு அந்த வாய்ஸ் வந்து பவர்ஃபுல்லா இருக்கும். அமெரிக்கன் பியூட்டி நைன்டீன் நைன்டி நைன்ல இந்த படம் ரிலீஸ் இருக்கு. ஹீரோ லெஸ்டருக்கு வந்து ஒய்ஃபு பொண்ணுன்னு ஒரு குடும்பம் இருக்கு. லைஃப் கொஞ்சம் மொக்கையா தான் போயிட்டு இருக்கு. பொண்ணோட ஃப்ரெண்ட் ஆஞ்சலாவை ஹீரோ மீட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த பொண்ணோட அழகுல மயங்கி அந்த பொண்ணை லவ் பண்ண ஹீரோ ஆரம்பிக்கிறாரு. அவளை இம்ப்ரெஸ் பண்ண ஒரு சில விஷயங்கள் எல்லாம் ஹீரோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதே சமயத்துல ஹீரோட ஒய்ஃபும் தப்பான வழியில போக ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோட பொண்ணும் தப்பான வழியில போக ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்க ஹீரோட ஃபேமிலி அண்ட் ஹீரோ இவங்களோட ஸ்டோரி தான் இந்த மூவி. இதுல மிகப்பெரிய கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து மொத்தமா அஞ்சு ஆஸ்கார் அவார்டை வின் பண்ணியிருக்கு. The Hangover two two thousand eleven இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபில், ஸ்டூ, ஆலன், டஃப் நாலு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். நாலு பேருமே ஸ்டூவோட கல்யாணத்துக்கு தாய்லாந்துக்கு போறாங்க. அங்க போன இவங்க பேச்சுலர் பார்ட்டியை கொண்டாடுறாங்க. அடுத்த நாள் மப்பு தெளியுது. நைட் இவங்க என்ன அலப்பறை பண்ணாங்கன்னு சுத்தமாக எங்களுக்கு ஞாபகம் இல்லை. நைட் இவங்க கூட சேர்ந்து மப்பு போட்டிருந்தா ஸ்டூவோட மச்சான் வேற காணாம போயிட்டான். இவனை தேடி போற மூணு ஃப்ரெண்ட்ஸும் சந்திக்கிற சிக்கல்கள், இவங்க பண்ற அலும்புகள், ஸ்டூவோட மச்சானை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, இதெல்லாம் தான் இந்த படத்தோட ஸ்டோரி. வேற லெவல் மூவி. ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா பாருங்க, செம்ம ஃபன்னா இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்ட் கூட ஓரளவு தான் இருக்கும். செகண்ட் அண்ட் தேர்ட் பார்ட்ல தான் வேற லெவல் பண்ணியிருப்பாங்க.